நடிகை நித்யா மேனன் விஜய் சேதுபதிக்கு ஜோடியாக நடிச்சிருக்கக்கூடிய தலைவன் தலைவி திரைப்படம் சமீபத்தில் தியேட்டர்ஸில் வெளியாகி இருக்கு. அந்த படத்தினுடைய ஸ்பெஷலாக அவங்க நிறைய இன்டர்வியூஸ் கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு இன்டர்வியூவில் தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கை, காதல் உறவுகள் குறித்து நித்யா மேனன் மனம் திறந்து பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் மூன்று மாத குழந்தையாக இருந்தபோது வேலைக்கு சென்ற என் அம்மாவின் மகப்பேறு விடுப்பு முடிந்தது. பாட்டியின் மடியில் என்னை போட்டுவிட்டு அம்மா வேலைக்கு போனாங்க. பாட்டியே அம்மாவின் இடத்தை நிரப்பினாங்க. சின்ன வயசுல இருந்தே நான் தனிமை விரும்பி கூட்டத்தில் சேர முடியல. என்னை சுற்றி நண்பர்கள் இருந்தாலுமே கூட நான் தனியாக இருக்கிறதுக்கு தான் ஆசைப்படுவேன். அன்னையிலிருந்தே நான் மற்றவர்களை விட வித்தியாசமானவள் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஒரு வயது வந்ததும் எனக்கு காதல் அனுபவம் கிடைத்தது. ஒவ்வொரு அனுபவமும் வலியையே தந்தது. எத்தனை முறை காதல் உறவில் விழுந்தேனோ அத்தனை முறை என் இதயம் உடைந்து போனது. அந்த நேரத்தில் எனக்கு ஒரு ஆத்ம துணை வேண்டும், அவருடன் ஒரு அழகான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றெல்லாம் கனவுகள் இருந்தன. ஆனால் அப்படிப்பட்ட ஒருவர் எனக்கு கடைசி வரை கிடைக்கவே இல்லை. இப்போது அந்த எல்லா உணர்வுகளிலிருந்தும் வெளியே வந்து விட்டேன். தனியாக மாத கணக்கில் பயணம் செய்கிறேன். என் வேலைகளை நானே செய்து கொள்கிறேன். சில சமயங்களில் மாத கணக்கில் எதுவுமே செய்யாமல் சும்மாவே இருந்து விடுவேன். அது என்னை நானே அறிந்து கொள்ளும் ஒரு செயல்முறையாக இருக்கும். என்னுள் மறைந்திருக்கும் அனைத்தும் அப்போது வெளிப்படும். நான் ஆன்மீக பாதையை பின்பற்றுகிறேன். வாழ்க்கையின் பல கேள்விகளுக்கு இந்த ஆன்மீக பாதையில் பதில் கிடைத்துள்ளது. பொருள் சார்ந்த எதிலுமே எனக்கு ஆர்வமில்லை. நடிப்பு என் தொழில், அதனால் தான் இங்கே இருக்கிறேன். ஆனால் இதற்கே அடிமையாகவில்லை. சினிமா மீது எனக்கு எந்தவித மோகமும் இல்லை. வாழ்நாள் முழுவதும் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன் என்று எந்த நிபந்தனையுடனும் நான் வாழவில்லை. ஆத்ம துணை கிடைத்தால் நாளையே திருமணம் செய்து கொள்ளலாம். ரத்தன் டாட்டாவும் கடைசி வரையில் திருமணம் செய்து கொள்ளவே இல்லை. அதுபோல நானும் தனிமையை மிகவும் ரசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ரொம்பவே மனம் திறந்து பேசியிருக்காங்க. கடைசி வரைக்கும் திருமணமே பண்ணிக்க போறது இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த விஷயம் ரசிகர்களை கொஞ்சம் அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு. பட் எனக்கான ஆத்ம துணை கிடைச்சா திருமணம் பண்ணிப்பேன், பட் என்னுடைய நாட்டம் ஃபுல்லாகவே ஆன்மீகம் பக்கம் தான் இருக்கு அப்படின்னு அவங்க சொன்னதை வச்சு அவங்க யாரையாவது திருமணம் பண்ணிப்பாங்களா இல்லையா அப்படின்றதே இப்போ ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா மாறி இருக்கு.